அனைவருக்கும் வணக்கம். நான் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து நிறைய சந்தேகங்களை வந்து நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. அதில் ஜோதிடம் சார்ந்ததாகவும் இருக்குது, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களாகவும் இருக்குது. அதில் நிறைய கேள்விகளில் இந்த வீடியோ பதிவில் வந்து ஒரு 10 கேள்விக்கு மட்டும் பதில் சொல்கிற மாதிரி ஒரு 10 கேள்வி சூஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அப்படி அந்த ஒரு 10 கேள்விகளுக்கான சந்தேகங்களுக்கு இந்த வீடியோவில் பதில் சொல்கிறோம். நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, எப்போவுமே நம்ம ஜாதகத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை யாராலையும் அனுபவிக்க முடியாது. எந்த ஒரு பரிகாரம் செஞ்சோ அல்லது மந்திர தந்திரத்தின் வாயிலாகவோ எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் அடைய முடியாது. ஆனால் இதே விஷயத்துல நம்மளுடைய மனசு சம்பந்தப்பட்ட விஷயத்த கொஞ்சம் கோபமாக இருக்கக்கூடிய ஒரு ஆளை அந்த கோபத்தை தணிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர சொல்றதோ இல்லை மற்ற இடங்களுக்கு போயிட்டு வர சொல்கிறதோ அந்த மாதிரி அமைப்புகள் வந்து கண்டிப்பாக நம்ம மனசுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். அந்த மாதிரி அமைப்பில் தான் இப்போ ஒரு 10 கேள்வி நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த 10 கேள்வி என்னென்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு அதாவது முதல்ல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் கேள்வி, கண் திருஷ்டி நீங்கள் என்ன செய்யணும் ஐயா அப்படின்ட்டு அபிராமி அப்படிங்கிறவங்க திருக்கடையூர்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நம்மளுடைய முதல் சந்தேகமே திருக்கடையூர், முக்கியமான அமிர்த கடேஸ்வரர் ஆலயம் இருக்கக்கூடிய திருக்கடையூர்ல இருந்துட்டு நமக்கு ஒரு கிளைண்ட்டு நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், கிளைண்ட் இல்லைங்க, அவங்க வந்து சப்ஸ்கிரைபர். ஓகே, கண் திருஷ்டி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மா உங்களுக்கான பதில் வந்துங்க நான் சொல்கிறேம்மா. கண் திருஷ்டி நீங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இரவு உணவுக்கு பிறகு உங்கள் வீட்டில் கிழக்கு திசையை நோக்கி நின்று ஒரு கட்டி சூடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சூடத்தை அத்தனை பேர்த்து தலையும் சுற்றி, இங்கே பாருங்க, நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்க, இங்கே பாருங்க, இப்படி சுற்றி 3 முறை இப்படி சுற்றிக்கணும். அவங்க எல்லாத்துக்கும் சுற்றிடணும். அப்புறம் யார் இந்த எல்லாருக்குமே சுற்றுறாங்களோ அவங்களும் இப்போ நான் சுற்றி காட்டினேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி சுற்றி காட்டி உங்களுடைய பிரதான சாலையில் கொண்டு போய் அந்த சூடத்தை வச்சு பொருத்தி வச்சுட்டு நீங்கள் வந்துடணும். திரும்பி பார்க்காம வந்துடணும். வீட்டில் வந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை இது செய்யும்போது வீட்டில் வந்து விளக்கு எரியணும், லட்சுமி விளக்கு எரியணும். வீட்டில் வந்து திருநீர் எடுத்து வச்சுட்டு நீங்கள் படுத்து தூங்கிடலாம் அப்படிங்கிறது. சரி, இதுலேயே ரெண்டாவது ஒரு அமைப்பு இருக்குது. தணல் போட்டு தணலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சோண்டு உப்பள்ளி, உப்பு அதில் கொஞ்சோண்டு மிளகாள்ளி தலையை சுற்றி அதில் போடுவோம். அதில் எந்த அளவு சட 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 சடன்னு சவுண்டு வருதோ அந்த அளவு வந்து நமக்கு கண் திருஷ்டி அதிகம் இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து இதை வந்து அனுஷ்டானமாக கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? கண் திருஷ்டி நீங்கள் இதை தாமா செய்யணும். கண் திருஷ்டி விநாயகரை வீட்டில் வைக்கலாம். கண் திருஷ்டி பொம்மைகளை முன்னாடி வைக்கலாம். வீட்டினுடைய ராஜ நிலை பக்கம் வலது பக்கமும் அல்லது இடது பக்கமும் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை மஞ்சளை ரெண்டாக அறுத்து அதில் குங்குமத்தை தடவி ரெண்டு பக்கமும் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண் திருஷ்டி மற்ற எந்த விஷயமும் உங்களை வந்து உள்ள அண்டவே அண்டாது அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்போ அபிராமி அம்மா திருக்கடையூர்லேருந்து கேட்டவங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும் நான் வந்து நம்புகிறேன். ஓகே, அதுக்கடுத்தது ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. சந்திராஷ்டமம் அன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்ட்டு வனிதா பிரகாஷ் அப்படிங்கிறவங்க ராஜாபாளையத்திலிருந்து கேட்டிருக்காங்க. இன்னைக்கு கேள்வி கேட்டவங்க பெரும்பாலும் லேடிஸ் தாங்க. நம்மகிட்ட நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் மேக்சிமம் லேடிஸ் தானே கேள்வி கேட்டிருக்காங்க. பாருங்க, சந்திராஷ்டமம் அன்னைக்கு எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சந்திராஷ்டமம்ங்கிறது வந்துமா ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒரு முறை வரும். இந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு நல்லா பார்த்துங்க, ஒருத்தர் பங்குனி மாதம் பிறந்திருக்கிறார். உத்திர நட்சத்திரம் அவங்களுக்கு வந்து சந்திராஷ்டமமாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன். உத்திரம் வந்து யாருக்கு சந்திராஷ்டம நட்சத்திரமாக இருக்கும், யாருக்கு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சந்திராஷ்டம நட்சத்திரமாக உத்திரம் இருக்கும். அப்போது பங்குனி மாதம் பிறந்திருக்காங்க, அன்னைக்கு உத்திர நட்சத்திரம் அப்படின்னா அவங்களுக்கு சந்திராஷ்டமம் வேலை செய்யாது. சரிங்களா? நிலவு வந்து சந்திரன் வந்து ரொம்ப வலிமையோடு இருக்கனால அன்னைக்கு வேலை செய்யாது. சரி, இது வந்து எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்துங்க. சந்திரன்கிறது மனசு, முக்கிய முடிவை நீங்கள் எடுக்கக்கூடாது. 2 நாளைக்கு முன்னாடி எடுக்கக்கூடிய முடிவை செயல்படுத்துங்க. அன்னைக்கு மட்டும் முக்கிய முடிவு எடுக்காதுங்க. பெரும்பாலும் என்னை கேட்டால், என்னை கேள்வி கேட்டிருக்கிறவங்க வனிதா பிரகாஷ் என்கிறவங்க ராஜபாளையத்திலிருந்து கேட்டிருக்காங்க. சந்திராஷ்டமம் அன்னைக்கு மௌன விரதமாக இருங்க. யார்கிட்டையும் தேவையில்லாத விஷயங்கள் பேச வேண்டாம். முடிஞ்சால் சிவன் பார்வதி இருக்கக்கூடிய அம்மன் கோயில்களுக்கு சென்று வாங்க. இது கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை தரும். சந்திராஷ்டமம் அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே முடிவு எடுத்த விஷயங்களை செய்யலாம். புதிய விஷயங்களை எதுவும் செய்யக்கூடாது. யார்கிட்டையும் வாய் வளர்க்க வேண்டாம். ஓகேங்களா?
பார்வதி சிவன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வருவது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது கொஸ்டின் முடிஞ்சிச்சு. மூணாவது கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் ரொம்ப பேர், ஏன்னா கேள்வி கேட்டவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேள்வி வந்து ஒருத்தர் ஒரு ஆண் கேட்டிருக்கிறார். சிங்கு தொட்டியில அழுக்கு பாத்திரங்களை வைத்திருக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறார். சார், இந்த கொஸ்டின் நிறைய பேருடைய மனசுல இருக்கு சார். சார் நல்லா புரிஞ்சுங்க, சிங்கு தொட்டியில எந்த அழுக்கு பாத்திரமும் வைக்கக்கூடாது சார். வாஸ்து பார்க்க ஒரு வீட்டுக்கு நம்ம போறோம் அப்படின்னா சிங்கு தொட்டி சுத்தமா இருந்தா அவங்க வீட்டுல பணம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் சார். சிங்கு தொட்டி அங்க பிரச்சனையா இருந்துச்சு அப்படின்னா சிங்கு தொட்டியில தண்ணி ஒழுகுறது, சிங்கு தொட்டியில அந்த பழைய பாத்திரங்கள்ல வந்து அடுக்கோட இருக்கிறது, இந்த டீ குடிச்ச டம்ளர் அதுல போட்டு வைக்கிறது, காஃபி குடிச்ச டம்ளர் அதுல போட்டு வைக்கிறது, பாலை கழுவாம போறது, நம்ம குழம்பு வச்சது சாதம் வச்சது எல்லாமே கழுவாம அப்படியே போட்டு போகும்போது பாத்தீங்கன்னா கண்டிப்பாக இங்க வருமானம் குறை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. பட் நம்ம வந்து லேடிஸுங்கிட்ட நிறைய பேர் நம்ம வாடிக்கையாளர்கிட்ட எல்லாம் பார்த்து கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, சார் எங்களுக்கு நேரம் இல்லை சார், அதனாலதான் அப்படியே போட்டுட்டு போறோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அந்த விஷயத்துக்குள்ளார வரல. சிங்கு தொட்டியில் அழுக்கு பாத்திரங்களை வைத்திருக்கலாமா? வைத்திருக்க கூடாது. வைத்திருந்தால் லட்சுமி வீட்டுக்கு வராது. சரிங்களா? குறைவான அளவு தான் நமக்கு தன வருவாய் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இதுலயே இன்னொரு கொஸ்டின் அடிஷனலாவே இது இந்த கொஸ்டின் கேட்டிருக்கிறவர் பிரபுவேலுங்கிறவர் பழனியை சார்ந்தவர். சரி, இதுலயே நான் ஒரு கொஸ்டினை கேட்கிறேன். இதே பழனியை தொட்டு போனனால நாங்கள் பழனியில போன மாசம் சின்ராஸ் ஐயாவோட பழனி பாத யாத்திரை போயிருந்தோம். அப்போ நம்ம கிளைண்ட் ஒருத்தங்க வீட்டில் போய் பார்க்கும்போது அவங்க வீட்டில் வந்து நிறைய அழுக்கு துணி ஈசானிய மூலையில வச்சிருந்தாங்க. அந்த ரூமுடைய ஈசானிய மூலையில வச்சிருக்காங்க. அம்மா உங்களுக்கு நிறைய பணத்தட்டுப்பாடு இருக்கும்னு சொன்னேன். ஆமாம் சார், எனக்கு கடன் நிறைய இருக்குன்னு அவங்க வந்து சொன்னாங்க. முதல்ல இப்படி துணியை வந்து நீங்கள் சேர்த்து வச்சு ஒரு நாளைக்கு துவைக்கிறது நிறுத்துங்க. துணி அழுக்கப்படுச்சுன்னா அங்கே சனியோடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கும், உங்களுக்கு தன வருவாய் வராது அப்படின்னு சொன்னேன். அவங்க துணியை எடுத்து நான் உடனே உடனே சொன்ன உடனே அந்த துணியை எடுத்து என்ன பண்ணுமோ அதை பண்ணிட்டாங்க. அதனால் அழுக்கு துணி வீட்டில் இருந்தாலும் தனம் சேராது. சரிங்களா? சரி, இப்போது நாலாவது கொஸ்டின் பாருங்க. செருப்பில் அழுக்கு படிந்தால் என்ன பலன்? வேணுகோபால் திருச்சி, நம்ம ஊருக்காரே கேட்டிருக்கிறாரு பாருங்க. நம்ம போட்டுட்டு போற செருப்புல அழுக்கு படிஞ்சா என்ன பலன் சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்கிறார். வேணுகோபால் திருச்சிங்கிறது, திருச்சி ஊர்ல இருந்து. ஓகே சார், நல்லா பார்த்துங்க. இங்க செருப்புல அழுக்கு படிஞ்சா நமக்கு வருமானம் குறையும் சார். செருப்புல ஏதாவது பாதிப்பு வந்துச்சுன்னா நமக்கு வருமானம் குறையும் சார். தொழில பாதிப்பு வரும் சார். லாபம் வந்து குறையும் சார். என்ன காரணம் அப்படின்னா, கால சக்கரத்துக்கு மகரம் வந்து இப்போ கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம் சார். ஓகேங்களா? இந்த இடம் வந்து பாதிப்பு இல்லாமல் இருக்கும்போது தான் சார் நமக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? சனியோடைய வீடு. அப்போ செருப்பு வந்து பார்த்தீங்கன்னா சனி, அது மேலே அழுக்கு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாதிப்பை கண்டிப்பாக நமக்கு கொடுக்குது. அதாவது வருமானத்தில் பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் செருப்பை கையில் எடுத்து சுத்தம் பண்ணி அதை வாரத்துக்கு ஒரு முறையாவது கையில் எடுத்து சுத்தம் பண்ணி அதை பயன்படுத்திக்கணும் போது உங்களுக்கு வருமானம் அதிகம் வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி குளிக்கும்போது ஒரு கால் மேலே இன்னொரு காலை தூக்கி வச்சு இப்படி தேய்க்கக்கூடாது. இப்படி தேய்ச்சாலும் உங்களுக்கு வருமானம் வராது. இது வந்து நம்மளுடைய முகுந்தன் முரளி ஐயா வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார் நம்மகிட்ட. ஐயா அவர்களுக்கு இந்த வீடியோ வாயிலாகவே ஒரு நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஐயா அவர்கள் வந்து முடிஞ்ச டிசம்பர் மாதம் வந்து நமக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்து நமக்கு வந்து கௌரவப்படுத்தியிருக்கிறார். ஐயா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். எப்போவுமே நமக்கு ஒரு விஷயம் உதவி செஞ்சாங்கன்னா அந்த உதவி வந்து நம்ம உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் நம்மளும் இதை சாக்கா வச்சு இதையே நான் ஐயாவுக்கு ஒரு நன்றியாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றிங்க ஐயா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வீட்டில் பால் கொட்டினால் என்ன பலன்? பிரபாவதி மயிலாடுதுறையிலிருந்து கேட்டிருக்காங்க. மேடம், பால் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனை குறிக்கும் மேடம். பால் வீட்டில் கொட்டும் போது நம்ம தவறாக ஒரு முடிவு எடுக்க போகிறோம்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுங்க. பால் வீட்டில் கொட்டும்போது தவறாக ஒரு முடிவு எடுக்க போகிறோம். நம்ம முடிவு நம்ம தானே எடுக்க போகிறோம். அதனால பால் கீழே கொட்டும் போது என்ன பண்ணுறீங்க? ஒரு வாரத்துக்கு நீங்கள் எந்த முடிவு எடுக்காதீங்க, முக்கிய முடிவு எதுவுமே எடுக்காதீங்க, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அப்போ பால் கொட்டுச்சுன்னா நீங்கள் முடிவை தள்ளி போடுங்க, முடிவு எடுத்துறாதீங்க. இதுதான் இதுக்கு பலன். ஓகேங்களா? மீண்டும் சொல்கிறோம், பிரபாவதிங்கிறவங்க மயிலாடுதுறையிலேருந்து கேட்டிருக்காங்க, வீட்டில் பால் கொட்டினால் என்ன பலன் அப்படின்ட்டு. முடிவு தள்ளி போடணும், அவ்வளோதான். நீங்கள் எந்த முடிவு எடுக்கிறீங்களோ அதை வந்து தள்ளி போடுங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து பாருங்க, இதை சார்ந்த இன்னொரு கேள்வியும் ஒருத்தங்க கேட்டிருக்காங்க. ராஜாமணி அப்படிங்கிறவங்க கீழே பெரும்பலம்னு கொடுத்துருக்காங்க, பிராக்கெட்லேயே பூம்புகார்னு கொடுத்துருக்காங்க ஊர். இதில் எந்த ஊர் அவங்க ஊருன்னு நமக்கு தெரியல. அம்மா உங்களுடைய ஊர் வந்து கீழே பெரும்பள்ளம் அல்லது பூம்புகார்னு கொடுத்துருக்கீங்க, அது எந்த ஊருன்னு நமக்கு தெரியலம்மா. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கம்மா. ஓகே, குங்குமம் கொட்டினால் என்ன பலன்? நல்லா பாருங்க, திருமணமான பெண்கள் குங்குமம் கொட்டினால் சரிங்களா, ஏதாவது ஒரு நெகட்டிவ் செய்தி நம்ம கிட்ட வரப்போகுதுன்னு அர்த்தம். திருமணம் ஆகாத பெண்கள் வந்து குங்குமம் கொட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் தள்ளி போகுதுன்னு அர்த்தம். இவ்வளவுதாங்க, ரெண்டே விஷயம்தான். சரிங்களா? அதனால குங்குமம் கொட்டுறதுனால ஒரு பாதிப்பு இருக்கத்தான் செய்யுது அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பாருங்க, தனம் அதிகம் சேர எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லி ஏதாவது இருந்தா சொல்லுங்கள் சார் அப்படின்னு பவானியிலிருந்து சேலத்திலிருந்து பவானின்னு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க. சார் காசுக்காக தான் சார் நீ எல்லா மக்களும் வந்து போராடுறோம், உழைக்கிறோம், ஓடுறோம், பேசுகிறோம். ஓகேங்களா? அப்போ இவங்க அதை சார்ந்த ஒரு கேள்வி தான் கேட்டிருக்காங்க. தனம் அதிகம் சேர எளிய பரிகாரம் என்ன? நல்லா பார்த்துங்க, உங்க ஜாதகத்துல நீங்க பெரும் பணத்தை அடையணும்னு இருந்துச்சுன்னா அது எப்படி வந்து சேர்ந்துரும். அது வரக்கூடாதுன்னு இருந்துச்சுன்னா நீங்க என்ன செஞ்சாலும் அது வராது. இந்த விஷயத்த முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். சரி, அது பாருங்க, தனம் அதிகம் சேர எளிய பரிகாரம் அப்படின்னா நல்லா பாருங்க. காசு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் ரெண்டாம் இடத்துல, காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல உச்சமடையக்கூடிய கிரகம் சந்திரன், தினசரி வருமானத்தை குறிக்கும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு ஒன்று எடுத்துங்க. அந்த அகல் விளக்குல இந்த முன்னாடி அந்த கூரா இருக்கக்கூடிய பகுதி இருக்கக்கூடாது. அதை ஃபுல்லாக உப்பை சேர்த்து வச்சுக்கிட்டு அதில் ஒரு 5 ரூபாவோ 10 ரூபாவோ 100 ரூபாவோ 500 ரூபாவோ ஒரு காசு உள்ள தாள் வச்சுக்கிட்டு பணத்தை உள்ளே போட்டு அந்த பணத்தை வந்து நீங்கள் ஒரு 9 நாளைக்கு அதை வச்சு உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து பூஜைகள் செஞ்சு வர, நெய்வேத்தியம் பண்ணிட்டு வர கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தனம் சேரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து சொல்லலாம். அதே மாதிரி திருப்பதிக்கு கோயிலுக்கு போகும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, திருமலைக்கு போகும்போது ஒரு பேப்பரில் உப்பு மடித்து எடுத்துகிட்டு போங்க, கல் உப்பு. போயிட்டு தரிசனம் முடிச்சுட்டு வரும்போது வீட்டில் வந்து அந்த கல் உப்பு எடுத்துகிட்டு போன கல் உப்புலேருந்து புதுசாக கல் உப்பு எடுத்து அதில் ஒரு ஒரு உப்பாக எடுத்து அந்த மொத்த ஒரு ஒரு உப்பாக எடுத்து அந்த நீங்கள் வாங்கிட்டு வர கல் உப்பில் கலந்து போட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வருமானம் நிறைய வரும். இதை நிறைய ஜோதிடர்கள் சொல்லி இது வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. ஓகேங்களா? அப்போது நிறைய பணம் சேரணும் அப்படின்னா உப்பு வந்து நம்மளுடைய மாசத்துல முதல் செலவை உப்பு வாங்கணும். ஓகேங்களா சார்? நான் நல்லா புரிஞ்சுங்க சார். உப்புன்னா இந்த பழைய காலத்துல இந்த சாதாரண உப்பு தான் சார். நீங்கள் அயோடின் உப்பெல்லாம் வாங்கிட்டு அதில் சந்திரன் கலந்துருக்குலாம் சொல்லக்கூடாது சார். அது வந்து சந்திரனோட ஆதிக்கம் இல்லைங்க சார். நீங்கள் வந்து அயோடின் கலக்காத வெள்ளை உப்பு, கல் உப்பு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தனம் அதிகம் சேரும் சார். ஓகே, அதுக்கு அடுத்த கேள்வி பாருங்க சார். சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது? விஜயலட்சுமி விழுப்புரத்துலேருந்து கேட்டிருக்காங்க சார். நல்லா புரிஞ்சுங்க மேடம், நல்லா புரிஞ்சுங்க மேடம். சஷ்டி திதின்னா 6. தமிழ்நாட்டில் 6 படை வீடு கொண்டவர் முருகப்பெருமான் தான். அப்போ 6 படை வீட்டில் இருக்கக்கூடிய முருகனை நீங்கள் வணங்கி வந்தாவே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விஷயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சஷ்டி திதியில பிறந்தவங்களுடைய வீட்டிலலாம் பாருங்க, சண்முகம், வேலன், வேலு, சரிங்களா, இந்த மாதிரி குமார், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட முருகனுடைய பெயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கந்தசாமி, இந்த மாதிரி பெயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். ஓகேங்களா? சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபடை வீட்டில் இருக்கக்கூடிய முருகன். எந்த படை வீடாக இருந்தாலும் கும்பலாம். இது வந்து ரொம்ப நல்லது. அம்மா விஜயலட்சுமி அம்மா விழுப்புரத்துல இருந்து உங்களுக்கு இந்த கேள்விக்கு பதிலுமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீரராகவன் மதுரையிலிருந்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்கிறாரு. சார், ஏகாதசி திதியில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது? ஒரே ஒரு விஷயம்தான் சார். ஏகாதசியில பிறந்துக்கிட்டீங்கன்னாவே நீங்கள் வந்து பெருமாளை தான் சார் வணங்கணும். நீங்கள் எந்த பெருமாளை வணங்கினாலும் ஒன்றும் தவறு இல்லை சார். அவருடைய அவதாரத்தில் யாராக இருந்தாலும் சரி, ஏகாதசி திதியில் நீங்கள் பிறந்துட்டீங்கன்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தெய்வம் தான் சார். அவருக்கு அவதாரங்கள் நிறைய. மகாவிஷ்ணுவை வணங்கினால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் வந்து சேரும் அப்படிங்கிறது உண்மை சார். அதே மாதிரி அஷ்டமி திதியில பிறந்தவர்களும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வழிபாடு செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம் சார். ஓகே, வீரராகவன் சார் மதுரையிலேருந்து உங்களுக்கான கேள்விக்கு பதில் தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் கடைசி கேள்வி, நம்மளுடைய பேர்லேயே ஒருத்தர் இருக்கிறார், ரவிச்சந்திரன் திண்டுக்கல்ல இருந்து. காலையில் எழுந்தவுடன் பார்க்க வேண்டிய எதை எதெல்லாம் சார் பார்த்தா நமக்கு நல்லதுன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். காலையில எழுந்த உடனே சார் முதல்ல இப்படி ரெண்டு கையும் தேய்ச்சி இப்படி கண்ணில் ஒத்திக்கிட்டு இப்படி ரெண்டு கையும் முழிச்சு உங்களுடைய உள்ளங்கையில பாருங்க. உங்களுடைய உள்ளங்கையில வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி குடியிருக்காங்க. காலையில எழுந்திரிச்சோடனே உள்ளங்கையில பாருங்க. அதுக்கப்புறம் வீட்டில் கண்ணாடி இருந்துச்சுன்னா கண்ணாடியில விழிங்க, உங்க முகத்திலேயே முழிங்க. வீட்டில் வந்து பெண் தெய்வத்தோட ஜோடியா இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்குங்க. இப்போ ஏழுமலையான் பக்கத்துல பத்மாவதி அம்மா இருப்பாங்க, லட்சுமி தாயார் இருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி முருகன் வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய அந்த போட்டோ, அந்த மாதிரி ஜோடியா இருக்கக்கூடிய கடவுள்களை நீங்க வணங்குனீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தையும் நல்ல ஒரு வாழ்க்கை முறையும் வந்து கொடுக்கும். நம்ம பொதுவாக ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நிறைய பேசிட்டு இருந்தோம். இவங்க வந்து தொடர்ச்சியாக இந்த கொஷின்ஸ் எல்லாம் கேட்டு நம்மகிட்ட ரொம்ப கேட்டுட்டு இருந்தாங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய பேர் நம்மகிட்ட கொஷின்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அவங்களுடைய கொஷின்ஸ்க்கும் நான் வந்து நேரம் கிடைக்கும் போது பதில் சொல்கிறேன். இந்த விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இத்துடன் இந்த வீடியோ வந்து நம்ம நிறைவு செய்யலாம்னு இருக்கிறோம். வழக்கம் போல் நம்மகிட்ட ஜோதிடம் பார்க்கிறதுக்கும் ஜாதகம் எழுதுவதற்கும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. ஜாதகம் எழுதுறதுக்கு ராசி, நவாம்சம், தசாபுக்தி இதெல்லாம் போட்டு எழுதுறதுக்கு ஒரு ஜாதகத்துக்கு 505 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறோம். ஓகேங்களா? இதை நேரில் வந்து தான் நீங்கள் கொடுக்கணும்னு கிடையாது. நீங்கள் ஃபோனில் சொன்னீங்கன்னாவே நாங்கள் வந்து ஜாதகம் எழுதி அனுப்பிடுவோம். உங்களுக்கு திருக்கணிதம் படி வேணும்னாலும் திருக்கணிதத்துலையும் அனுப்பிடுவோம். வாக்கிய பஞ்சாங்கம் படி வேணும்னாலும் வாக்கிய பஞ்சாங்கம் படி அனுப்பிடுவோம். நம்மக்கிட்ட ஜோதிடம் பார்க்க முன்பதிவு செய்யறதுக்கு நீங்கள் சந்தேகத்துக்கெல்லாம் தயவுசெய்து ஃபோன் பண்ண வேண்டாம் சார். நீங்கள் ஜாதகம் பார்க்கறதுக்கு மட்டும் முன்பதிவு பண்ணுறதுக்கு மட்டும் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். அன்றைய நாளில் 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளார யார் பேமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அன்றைய நாளில் முக்கியத்துவம் கொடுத்து ஜாதகம் பார்க்கப்படும். ஒரு முழு ஜாதகம் பார்க்க 1010 ரூபாய் கட்டணம் வசூல் செய்யப்படுகிறது. 40 நிமிஷம் நம்மளுடைய பலன் இருக்கும்.
ஒரு சில கொஷின்ஸ் தான் சார் எனக்கு இருக்குது, ஒரு 3-4 கொஷின் தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் ரூபாய் 505 ரூபா பணம் கட்டினீங்கன்னா அதுக்கு 20 நிமிஷம் ப்ரெடிக்ஷன் நம்மகிட்ட இருக்குது. இந்த ரெண்டு பேக்கேஜிலுமே நம்மகிட்ட வந்து ஜோதிடம் பார்த்து சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். என்னுடைய பேர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து பேசுகிறேன். என்னுடைய செல்ஃபோன் நம்பர் 96 298 15 992. நன்றி, வணக்கம்.